வணக்கம், வாங்க சிந்திக்கலாம்.
வணக்கம், வாங்க அதை பற்றி பேசலாம்.
முதல் செய்திகளாக கேட்குறேன். அரசு பேருந்தில் இலவச பயணச்சீட்டு மகளிருக்கு கொடுத்துருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதனால என்னென்ன நடக்குது?
மேம், இலவச பயணச்சீட்டு கொடுத்ததுனால எல்லா பேருந்துமே 75% வந்து மகளிர் எங்கே நிற்கின்னு கை நீட்டுறாங்களோ அங்கே நின்று ஏற்றுறது கிடையாது. எங்கே ஆண்கள் நிற்கிறாங்களோ அங்கே நின்று தான் ஏற்றுறாங்க. இன்னொன்று, ஏறினதுக்கப்புறம் ஒரு லேடிஸ் உட்காந்துருக்காங்க. அந்த இடத்துல வந்து ஜென்ஸ் என்ன கேட்குறாங்கன்னா, என்ன ஃப்ரீ டிக்கெட்டில் தானே வரீங்க, ஏன் உட்காந்துட்டு தான் வரணுமான்னு கேட்குறாங்க.
இரண்டாவது செய்திகள், சிவகாசி பட்டாசு வெடி விபத்தில் மேலும் 2 பேர் வந்து இறந்துருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நான் என்ன மேம் இதில் நினைக்கிறது இருக்குது, முதல்வர் ஸ்டாலின் சொல்கிறாங்க, இதில் இறந்தவங்களுக்கு 3 லட்சம் வந்து கொடுக்கறதா அறிவிச்சிருக்காங்க. இப்போ இந்த 3 லட்சத்துக்குள்ளே அந்த உயிர் அடங்கிருமா? ஏன் கூந்தன் குளத்தில் வந்து வெடி வெடிக்காமல் இருக்கிறாங்க? ஏன் எல்லாராலையும் வெடி வெடிக்காமல் இருக்க முடியாதா? சரி, ஓகே, அவங்க வந்து வேலை பார்க்குறாங்க, வேலை பார்த்தா தான் அவங்களுக்கு சம்பளம்னாலும் அந்த இடத்துல ஒரு சேஃப்டி இருக்காதா? அந்த சேஃப்டியை செக் பண்ணக்கூடாதா? அப்போ அரசு ஊழியர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க? ஒரு ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க, அங்கே வெடி தயாரிக்கிறாங்கன்னு தெரியுது, ஏன் அதை அடிக்கடி போய் செக்கப் பண்ணலாம்ல?
கள்ளக்குறிச்சியில் வந்து சாராயம் குடிச்சு நிறைய பேர் இறந்தாங்க, அதுவும் கள்ளச்சாராயம் குடிச்சு. இதை பற்றி என்ன சொல்லலாம்?
மேம், கள்ளச்சாராயம் குடிச்சு கள்ளக்குறிச்சியில் மட்டும்தான் இறக்குறாங்களா? சாராயம் குடிக்கிறதுனால தினம் தினம் ஒவ்வொரு குழந்தைகளும் பாதிக்கப்படுறாங்க. மனைவிமார்கள்லாம் வந்து அவங்கக்கிட்ட ஒழுங்காக சம்பளம் கொடுக்காம அவங்கக்கிட்ட இருக்க காசை பிடுங்குறாங்க, அடிக்கிறாங்க, சண்டை போடுறாங்க. இதுக்கெல்லாம் ஒரு தீர்வே இல்லாத போது கள்ளச்சாராயத்துக்கு மட்டும் எப்படி தீர்வு கண்டுபிடிக்கலாம்?
இப்போ வந்து எல்லாரும் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, கவர்மெண்ட் ஸ்கூல் தான் பெஸ்ட்டு, பிரைவேட் ஸ்கூல் தான் பெஸ்ட்டு அப்படின்ற மாதிரி பிரைவேட் ஸ்கூல் மோகத்திலே தான் போகிறாங்க. அது ஏன், எதுக்காக? ஏன் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தா முன்னேற முடியாதா?
மேம், ஃபஸ்ட்டு அந்த தாட் எல்லார்கிட்டேருந்தும் போகணும். எந்த ஸ்கூலில் படிக்கிறோங்கிறது முக்கியம் இல்லை. ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிறதுனாலையோ இல்லை 200க்கு 200 எடுக்கிறதுனாலையோ அவங்க லைஃப் மாற போகிறது கிடையாது. அவங்களோட சிந்தனைகளும் செயல்களும் தான் அவங்கள மாற்றணும். அவங்கள எப்பவுமே பாசிட்டிவாக வச்சுக்கணும். உன்னால் முடியும் அப்படிங்கிற ஒரு இதை கொண்டு வரணும். இது வந்து இப்போ கவர்மெண்ட் ஸ்கூல்லேயே நிறைய சொல்லிக் கொடுக்குறாங்க. ப்ரைவேட் ஸ்கூலுக்கு ஈக்குவலாக கவர்மெண்ட் ஸ்கூல் வந்துருச்சு. அதை வந்து பெற்றோர்கள் உணர்ந்துக்கணும். காசு கட்டி படித்தாதான் படிப்பு கிடையாது. படிப்புங்கிறது காசு கொடுத்து வாங்குறது கிடையாது.
அடுத்து காவிரி பிரச்சனை மேம். காவிரி வந்து இப்போ ஜூலை 31 ஒரு TMC தண்ணி வந்து திறந்து விடணும்னு சொல்லி கர்நாடகாவுக்கு உத்தரவு கொடுத்துருக்காங்க.
மேம், தண்ணி பிரச்சனை எங்கே தான் மேம் இல்லை, தண்ணி பிரச்சனை இருந்துக்கிட்டே தான் மேம் இருக்குது. ஒரு தடவை தண்ணி திறந்து விடுறதுனால எதுவும் ஆக போகிறது கிடையாது. எப்போவுமே தண்ணி வந்துட்டு இருந்துச்சுன்னா அவங்க வந்து எப்பவுமே விவசாயிகள் வந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. விவசாயம் இல்லைன்னா எப்படி சாப்பிட்றது? அதை யாரும் யோசிக்க மாட்டேங்கிறாங்க. அந்த நெல் பயிர் காயும் போது தான் தண்ணி திறந்து விடுறதுக்கு சொல்கிறாங்க. ஏன் இதை எப்போவுமே ஒரு இதை செய்யக்கூடாது? நெல் காஞ்சதுக்கு அப்புறம் தான் தண்ணி திறந்து விடணுமா? ஏன் தண்ணி அதுக்கு முன்னாடி திறந்து விட்டா ஆகாதுன்னு சொல்லி சொல்கிறாங்களா? வாய்க்காலில் தண்ணி வரதுனாலையோ இல்லை ஆற்றுல தண்ணி வரதுனாலையோ இல்லை எதுவும் குறைஞ்சி போக போதா?
கடைசி செய்தியில் மேம், தஞ்சாவூர் பழைய பஸ் ஸ்டாண்டில் வந்து கவர்மெண்ட்ல வேலை பார்க்குற, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குற அந்த கூட்டுறவங்க, அந்த குப்பை எடுக்கிறவங்க, அந்த அம்மாக்களை வந்து பஸ்ஸில் ஏறக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி என்ன சொல்லலாம்?
ஃபஸ்ட்டு வந்து என்ன சொல்கிறாருன்னா, அவங்களும் ஒரு மனுஷங்க தான், சரிங்களா? ஏன்னா அவங்க அவங்க வேலையை பார்க்குறாங்க. அவங்க வேலையை பார்க்கலன்னா நம்ம யாருமே ஹாஸ்பிட்டல் போக முடியாது. அவங்க கூட்டுறதுனாலையும் துடைக்கிறதுனாலையும் க்ளீனாக வச்சுக்கிறதுனால தான் எல்லாரும் சீக்கிரம் போய் குணமாகி வர்றாங்க. இதே அவங்க வந்து க்ளீனாக இல்லை அப்படின்னா நம்ம எப்படி அந்த ஹாஸ்பிட்டல் க்ளீனாக இருக்கும், நம்ம எப்படி போயிட்டு க்யூர் ஆகிட்டு வருவோம்? அவங்கனால தானே, சுத்தம் தானே எல்லாத்துக்கும் முக்கியம். அதை ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கன்னு தெரில. அவங்க சுத்தமாக இருக்கிறதுனால தானே நம்ம க்யூர் ஆகுறோம் அப்படிங்கிற தாட் எல்லாருக்குள்ளேயும் வரணும். அவங்களும் ஒரு மனுஷங்க தானே, எல்லாரும் மதிக்கணும். அவங்க வேலையை அவங்க பார்க்குறாங்க, நம்ம வேலையை நம்ம பார்க்குறோம், அவ்வளோதான்.
ஓகே மேம், நன்றி மேம்.
இதை பார்க்குற எல்லாருக்குமே சொல்கிறேன், ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதை காது கொடுத்து கேளுங்க, கண்ணு கொடுத்து பாருங்க. நமக்கு என்னன்னு இருக்காதீங்க. எல்லாரும் இந்த உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அடுத்தவங்களுக்கு நடக்கிறது நாளைக்கு நமக்கும் நடக்கும். எல்லாத்தையும் கண் கொண்டு பார்க்கவும் காது கொண்டு கேட்கவும் தான் கடவுள் நமக்கு கண்ணையும் காதையும் கொடுத்துருக்காங்க. வாயை எதிர்த்து பேசணும். அவங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு தப்பு நடக்குதா, அது உங்களுக்கு தெரியல, உங்கள் பிரெயினுக்கு புரியும் போது அதை தட்டி கேட்கணும். கேட்காம இருக்கிறதுனால தான் இவ்வளோ பிரச்சனையுமே. வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி. மீண்டும் மறுநாள் சந்திக்கலாம்.